டாச் ரியல் எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். என்ற விற்பனைக்கு வந்துள்ள இடம் ஒரு ஏக்கர் எண்பத்தி ஏழு சென்ட் புஞ்ச நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. உத்தரமேரூர் டு வந்தவாசி செல்லும் சாலையிலிருந்து சைட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலாவது கிலோமீட்ரு. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குங்க. இது ஒரு மண் ரோடு ப்ராப்பர்ட்டி. தார் ரோட்லேருந்து ஒரு நூ நூறு நூற்றம்பது அடி வந்து மண் ரோடுங்க. அப்படியே சைட்டை பாருங்கள். விற்பனை நாள் அப்படியே விட்டுருக்காங்க. கிணறு சர்வீஸோடு இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸோட ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாம். அப்படியே பாருங்கள், பவுண்ட்ரி கல் நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். தார் ரோட்லேருந்து மண் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி மண் ரோடு கிடைக்கும் சார். உங்களுக்கு ப்ராப்பரான வழி தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சர்வீஸ் கிணறோட உத்தரமேரூர் அருகில். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு சென்றடையும். குறைந்த விலையில் நிலம் வாங்குவதற்கு green touch real estate தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய நிலம் விற்பனைக்கு இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த விலைக்கு வீடியோ ப்ரொமோஷன் செய்து விற்றுக் கொடுக்கிறோம். அப்படியே சைட்டை பாருங்கள் சார். இதான் சார் மண் ரோடு. தார் ரோடு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். வண்டி போகுது பாருங்கள், அதுதான் தார் ரோடுங்க. நல்ல தண்ணி வளமான ஏரியா சார். விவசாயத்துக்கு சிறந்த இடம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.